நல்ல ஆழம் தமிழ்நாட்டுக்கு நல்ல ஆழம் வந்துருச்சு. மு.க. ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து தமிழ்நாட்டுக்கு நல்ல ஆழம் ஒரு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு.க. ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து பெண்களுடைய வறுமையை போக்க, ஏழ்மையை போக்க மாதம் 1000 ரூபா, வருஷம் 12,000 ரூபா கொடுக்கிறவர் தான் நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு.க. ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து நம்ம வீட்டு புள்ள பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது காலையில் சாப்பாடு போடுறவர் தான் நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு.க. திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மீண்டும் தமிழ்நாட்டு முதலமைச்சரா மு.க. ஸ்டாலின் தான் வருவார், வர முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. கூட்டம் நடத்துகிற, மாநாடு நடத்துகிற எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் கொன்று குவிக்கிற தலைவர் நம்ம தலைவர் இல்லை. எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் கொன்று குவிச்சிட்டு ஓடி ஒழிகிற தலைவர் நம்ம தலைவர் இல்லை. மக்களை காப்பாற்றக்கூடிய முதலமைச்சர் தான் நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. தான் முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தை காப்பாற்ற, இந்த நாகப்பட்டினம் தொகுதியை காப்பாற்ற, இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தை காப்பாற்ற, நாகப்பட்டினம் தொகுதியை காப்பாற்ற மாவட்ட செயலாளர் கௌதமனால தான் முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. தமிழ்நாட்டுக்கு நல்ல ஆழம் வந்துருச்சு. மு.க. ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து தமிழ்நாட்டுக்கு நல்ல ஆழம் வந்துருச்சு. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.